Buddha. அமெரிக்காவில் சைனா டவுன் பகுதியில் நடந்து போகும்போது சிரிக்கும் புத்தர் சிலைகளை பார்க்கலாம். நான் பார்த்த ஒரு புத்தர் ஜென் துறவிகளைப் போல சீடர்கள் சூழ நடக்கவில்லை. அவர் இனிப்பு மூட்டைகளோடு வீதிகளில் நடந்து வந்தார். விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகளிடம் இனிப்புகளை தந்தார். அவர் வரும்போது வீதியில் ஒரு மழலை பள்ளிக்கூடம் போல காட்சியளித்தது. அவர் தன்னை பின் தொடர்பவர்களிடம் கை நீட்டி காசு கேட்டார். இன்னொரு ஜென் துறவி அவரிடம் ஜென்னின் முக்கியத்துவத்தை பற்றி கேட்டார். அதற்கு பதில் தருவதாக பேசாமல் சாக்கு மூட்டையை தரையில் ஓங்கி அடித்தார். ஜென்னில் தன்னை உணர்வது எப்படி? இது அடுத்த கேள்வி. மகிழ்ச்சியான ஜென் துறவி தன் சாக்கு மூட்டையை தன் தோளில் மாட்டிக்கொண்டு நடக்கத் தொடங்கினார். அந்த நொடி உண்மை புரிந்தது. அது ஒரு ஜென் மூமெண்ட்.